அந்த இடம் பசுமையாகும். ஸோ அதை புடுங்காம விடுங்க அப்படின்னா, ஸோ இதுல ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. யாரும் உடவும் மாட்டாங்க, யாரையும் திருந்தவும் மாட்டாங்க. ஸோ இந்த உலகத்தில் எத்தனை மக்கள் இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன குழந்தை ஒரு கிளாஸுக்கு போனா, ஸ்கூலுக்கு போனா, நான் இங்கிலீஷ் தான் படிக்கும்னு சொல்லும். அந்த இங்கிலீஷ் படிக்கிற குழந்தைக்கு அது பேக்ரவுண்டு, அவங்க பேரண்ட்ஸ் கோடி கோடியா பணம் வச்சிருக்கணும். ஸோ அப்படின்னா தான் ஃபைனல் வரைக்கும் அந்த குழந்தைய இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்க முடியும். இல்லைன்னா படிக்க வைக்க முடியாது. என்ன மாரி சராசரி ஆட்டோக்காரன் இன்னைக்கு நூறுரூவா சம்பாதிப்பேன், ஐம்பது ரூபா சம்பாதிப்பேன், ஐநூறுரூவா சம்பாதிப்பேன். என் வீட்டில் வட்டி கடன், சித்த கடன், கூழு கடன் இருக்கும். எப்படி இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைப்பேன்? படிக்க வைக்க முடியாது. ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னா அது நல்ல இடமா இருக்கணும். அந்த நல்ல இடத்துல எல்லாமே கிளியரா இருக்கணும். அது இல்லாம சுத்தி ஒயின் ஷாப்பு. தமிழ்நாட்டுல எத்தனையோ பேட்டரி ஒயின் ஷாப் தயாரிக்கிற பேட்டரி, கள்ளச்சாராயம் தயாரிக்கிற நபர்கள், கஞ்சா விற்கிற நபர்கள், நான் யாருமே குற்றம் சொல்ல. சோ இதெல்லாம் உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. முத அதை புடுங்குங்க, அதை அழிக்கணும். அப்படின்னா மனிதர்கள் திருந்துவாங்க, குடிக்கிறவங்க திருந்துவாங்க. எத்தனை பைத்தியமாகட்டும், குடி இல்லைன்னா கஞ்சா இல்லைன்னா பைத்தியமாக மெண்டல் ஆயிட்டும், அலையட்டும். சோ அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுங்க. குடி இல்லாம இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் திருந்த முடியும். சோ ஒயின் ஷாப்பும் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போத மாத்திரையும் வித்தா குடிக்க தான் செய்வாங்க. இது உண்மை. இது யாராலும் திருத்த முடியாது. கடவுளா வந்தாலும் அவன் ஜீசஸ் வந்தாலும் திருத்த முடியாது. அதான் ஓகே.
புரியுதுங்களா? அது வந்து ஒரு சில இடத்துல வந்து மருந்தாகவும் பயன்படுது. ஸோ வந்து நம்ம எப்படி பூச்சி மருந்தை குடிக்க மாட்டோமோ அதே மாதிரி குடிக்காதீங்க. உங்கள் தலைமுறைக்கு ஏதாவது உங்களை யாராவது வாயை திறந்து பூச்சி மருந்தை ஊற்றி விடுவாங்களா? இல்லை குவாட்டரை ஊற்றி விடுவாங்களா? யாரும் ஊற்றி விட போகிறது கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லுங்கள், யாரும் வந்து குடிக்காதீங்க, உங்கள் குடும்பம் தான் கெட்டு போகும். அதை தான் வந்து நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு தான் இந்த அவேர்னஸ் மீட்டிங் வச்சிருக்கோம் ஒழிய.